Hi friends, welcome to crazy Thamizhachi channel. நம்ம crazzy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களை வந்து ரீச் பண்ணும். இன்றைக்கி நம்ம crazzy thamizhachi சேனலில் சமையல் செக்மெண்ட்டில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் நெய் சாதம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் எட்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா பீல் ஆஃப் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பீட்ரூட்டை. இது போக இந்த டிஷ் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு, கடுகுளுந்து தேவையான அளவு, கடலைப்பருப்பு தேவையான அளவு, வெங்காயம் தேவையான அளவு, அது போக ஒரு மூணு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, பீல் ஆஃப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக வர மாதிரி துருவிக்கோங்க. நல்லா துருவிட்டு அதை எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனை அடுப்பில் காய வச்சுருங்க. பேன் காஞ்ச பிறகு அதில் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் இப்போது என்ன செய்கிறோம் அப்படின்னா தனி மிளகாய் பொடி முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதாவது வரமிளகாய் பொடி இருக்குல்லையா, அது முக்கால் டீஸ்பூன் போட்டுட்டு அது நல்லா வறுபட்ட பிறகு நம்ம வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட் எடுத்து போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. பீட்ரூட் வதங்கின பிறகு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தேவையான உப்பையும் ஆட் பண்ணி பீட்ரூட்டை வேக விட்டுறலாம். பீட்ரூட் நல்லா வெந்து வந்த பிறகு, தண்ணியெல்லாம் வெந்து வந்த பிறகு இன்னொரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப ரொம்ப மெயினானது நெய் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெய் தான் ஆட் பண்ணணும். நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய கடுகுளுந்தையும் கடலைப்பருப்பையும் போட்டுருங்க. அது நல்லா வெடித்து வந்த பிறகு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் அது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து வறுபடுற மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு அதை நல்லா வறுபடுற மாதிரி வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு, வறுபட்ட பிறகு நம்ம வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட், வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு சாதத்தை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பீட்ரூட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சாதம் எடுத்து இதில் அப்படியே ஆட் பண்ணி நல்லா கிண்டிருங்க. நல்லா கிண்டிங்க அப்படின்னா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டிட்டு பேனை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இந்த பீட்ரூட் நெய் சாதம் டிஷ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.